அவர்களே, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலன் குறித்து நீ வழங்கும் செல்வம் மதிக்கோன்னு சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு வீட்டுல புருஷனை பொண்டாட்டி மதிக்கிறாளா?
ஆ
பொண்டாட்டி புருஷனை மதிக்கிறாளா? புள்ள குட்டி அப்பனாயால் மதிக்கிறாங்களா? அந்த காலத்துல மாமனார் உள்ள வாரான்னா மரும பார்த்தாலும் வெட்டி போடுவேன், அடிச்சு போடுவேன், குத்து போடுவேன்னு சொல்லி வீரமங்கம் வேலுநாச்சாராட்டவே கொடுத்தனம் பண்ண பண்ண முடியுமா?
பண்ண முடியுமா?
நடுவ வேலை முடிஞ்சு போச்சு, மறுபடியும் சண்டை கட்டிட்டு போவோம், மறுபடியும் கூட்டிட்டு வருவாங்க. ஆனா நூறு திருமணங்கள்ல தொண்ணூத்தி ஆறு திருமணங்கள் அந்த காலத்துல சக்சஸா முடிச்சதுங்க. அதுக்கு காரணம் பணிவு. ஆனா இன்னைக்கு நூறு திருமணங்கள்ல அறுபத்தி ஓரு திருமணங்கள் தான் வெற்றி.
ம்
மீ
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அப்போ ஒரு பஸ் ஏறுறோம், பஸ்ஸில் சீட்டில் இடம் பிடிக்கணும். பணிவா இருக்கிறையோ ஒரு மாசமா இருக்கிற வந்தா எந்திரிச்சாக்கா நீங்க உட்காருங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ
நல்ல குணம் உள்ளவியோ. வீரமா இருக்கிறவன் என்னம்ப, ஏ நான் தானே சீட்டு போட்டேன், ஏன் நின்றுட்டு வா. ஒரு வார்த்தையில ஒரு நடத்தையில அவங்களுடைய தெளிவு வருமுங்க.
ம்
பணிவா இருக்கிறவன் விட்டு கொடுத்து போவேன், துணிவா இருக்கிறவன் விட்டா ஒரு குடு கொடுத்துக்கிட்டு போவேன்.
ஓ
பணிவா இருக்கிறவன் அன்பா பேசுவானுங்க, துணிவா இருக்கிறவன் ஆணவமா பேசுவேன். பணிவா இருக்கிறவன் பாசமா நடந்துக்குவேன், துணிமா துணிவா இருக்கிறவன் மோசமா நடந்துக்குவானுங்க.
ஓ
நடுவர் அவர்களை, பணிவுன்னா நீங்க ஒன்றும் பெருச அந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து பார்க்க வேண்டாம்.
ம்
தாய் குழந்தைகிட்ட காட்டுறது பணிவு, தந்தை மகிட்ட காட்டுறது பணிவு, நாம நட்புகிட்ட காட்டுறது பணிவுங்க.
ஆஹா.
விட்டு கொடுத்து போவன் ஒரு நாள் கெட்டு போறதில்ல. கெட்டு போன நாய்வோ ஒரு காலத்துல விட்டு கொடுக்கறது இல்லைங்க. அவங்க எல்லாம் கெட்டு போன கோஷ்டியை சேர்ந்தவங்க.
அதை கெட்டு போனவங்க விட்டு கொடுக்கறது கூட சொல்லலாம். அது என்ன கெட்டு போன நாய்ங்கோ?
நடுவர் அவர்களே, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலன் குறித்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உழைப்பினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
ஆஹா
யாரிடத்துல பாசம் அதிகமா இருக்குதோ, யாரிடத்துல பணிவு அதிகமா இருக்குதோ, அவங்க கிட்ட தாங்க மனித தெய்வமா பார்க்கலாம்.
ஆஹா.
நீங்க ஐம்பதாயிரம் போட்டு நாய் வாங்கலாம்ங்க. அந்த நாய் நம்ம கிட்ட வாலாட்டணும்னா அதுக்கு என்ன வேணும்?
பிஸ்கட் போடணும்.
அதுகிட்ட அன்பா பழகணுங்க. வந்த போதெல்லாம் நாயை கல்லுட்டு அடிச்சிட்டு இருந்தா அதை நம்மளை கடிக்கத்தான் வரு.
ஆ
மகாத்மா காந்தியினுடைய பணிவு இந்திய தேசத்துக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததுங்க.
ஆஹா.
ஒருத்தர்கிட்ட நம்ம பணிஞ்சு போறதுனால நாம் ஒன்றும் கெட்டு போறது இல்லை.
ம்
ஒருத்தர்கிட்ட நாம் விட்டு கொடுத்து போறதுனால நாம் ஒன்றும் மோசமான இல்லை.
ம்
அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னத்தை சொல்லி கொடுக்கணும்?
ஆ
பெரியவங்களை மதிக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு வீட்டில் புருஷனை பொண்டாட்டி மதிக்கிறாளா?
ஆ
பொண்டாட்டி புருஷனை மதிக்கிறாளா? புள்ள குட்டி அப்பனாயால் மதிக்கிறாங்களா? அந்த காலத்துல மாமனார் உள்ள வாரான்னா மருமவன் முந்தானி எடுத்து இப்படி போத்திக்கிடுவாளா?
ம்
ஏன் அந்த ஆளுன்னு சிங்கமா புளியா கடிச்சா தின்னு போடுவேன்.
ம்
குடும்பத்துல மூத்தவி வராங்கிற மரியாதை இருந்தது அந்த காலத்துல.
அந்த காலத்தில். ம்
இந்த காலத்துல மாமனார் உள்ள வாரான்னா மருமவன் அட்டங்கால் போட்டுக்கு வந்து டீ பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவர் உள்ள வந்துட்டார், பெரிய மனுஷன் வந்துட்டார்ல, வந்துட்டான்னு தெரிஞ்சுக்கணும்ல மருமகளுக்கு.
ம் என்ன ம்
திரும்பியே பார்க்கல அந்த அம்மா. திரும்பி ஒரு தடவை நினைக்கவே இல்லை அந்த அம்மா.
ம்
சரி நம்மளுக்கு மரியாதை அவ்வளவுதான் அப்படின்ட்டு தண்ணி குடிக்க போச்சு அவர் பெரியவர்.
ம் ஆ
மருமக கேட்குற, ஏனுங்க மாமோ என்ன கண்ணு தண்ணி குடிக்கவா போறீங்க? ஆமாங்க கண்ணு, வரும்போது எனக்கும் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இது எத்தனை காலம்தான் பேசுவேன்? நான் என்ன கேட்குறேன், மருமக வந்தா, மாமனார் வந்தார்ல, ஏங்கண்ணே கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு கேட்டால் என்ன வாயிலேருந்து முத்தா ஊந்துறான், கொண்டு வந்து கொடுத்துரும்ல.
ஆமா நடுவர் அவர்களே,
ஏப்பா நான் கேட்குறேன், அந்த பொண்ணு இருமுனுச்சுன்னா தண்ணி வேணுமான்னு கேட்குற அப்பா வீட்டிலேருந்து அது வந்திருக்கும்ல.
நடுவர் அவர்களே, நாங்க மருமகளை மருமகளாத்தான் நடத்த நினைக்கிறோம்.
ஆ
ஆனா அவ அப்படி நினைக்கிறதுலயே மருமக்கு மாறுவோம். அவி அப்பனாயால வந்தா பாக்குற மாதிரி இப்ப புருஷனோட அப்பனாயால பாக்குதுங்களா? அவி அப்பனாயா வந்தா ஆட்டடிக்கிறா, மாட்டடிக்கிறா, கோழி அடிக்கிறா, அசஞ்சா உங்களையும் போட்டு அடிப்பா. நீங்க தான் நடுவர், உங்களை தான் அடிக்கணும். நீங்க
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அவங்க அம்மா அப்பா வீட்டில் வளர்ந்துருக்காங்க, அவங்கள பிடிக்குது, அதனால வந்தோடனே வாங்க உட்காருங்கன்னு இயல்பாக சொல்கிறதுக்கு காரணம். இன்னொரு வீட்டிலேருந்து வந்து வாழுது இல்லை, என்ன இன்னொரு வீட்டில் வந்து வாழுது, அப்போ நீங்கள் தானப்பா அந்த பொண்ணை தன்னுடைய பொண்ணாக சேர்த்து நடத்தணும்.
நடுவர் அவர்களே, நீங்க என்னத்தனை தான் பேசினாலே பொம்பளை பிள்ளைகளுக்கு அவி அப்பன்னா ஒரு துளி ஒஸ்தி தான்.
ஆ அது உண்மைதானப்பா, அவங்க வளர்த்து பெற்றிருக்காங்க.
ஏன்னா அங்க பிறந்து வளர்ந்தது.
ஆ
அந்த விட்டு போட்டு இங்க மாமனார் வீட்டுக்கு வருதுன்னா அந்த இடத்துல மாமனாரும் பணிவா இருக்கணும், மருமகளும் பணிவா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும்.
ம் ஆ அதுதானே.
அதானே?
ஆ
அப்ப மாமனார் டாம் டூம்னு கத்துனா மருமவ அதுக்கு தக்கடி கத்துவா, மருமவ டாம் டூம்னு கத்துனா மாமனாரும் புருஷன் அதுக்கு தக்கடி கத்துவா.
ம் ம்
அப்ப நாம வாழ்க்கைங்கிற சக்கரத்தை ஓட்டணும்னா அடுத்தவங்க கிட்ட மரியாதை கொடுத்து வாழணும்.
ஆ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
அதுக்கு பேர் தான் பணிவு.
ஆ ரைட்,
ஆற பார்த்தாலும் வெட்டி போடுவேன், அடிச்சு போடுவேன், குத்து போடுவேன்னு சொல்லி வீரமங்கம் வேலுநாச்சாராட்டவே கொடுத்தனம் பண்ண பண்ண முடியுமா?
பண்ண முடியுமா?
நடுவரவர்களே, ஒரு குடும்பத்தில் எல்லா குடும்ப சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது.
ம்
ஒரு பக்கம் வருமானம் அதிகமாக இருக்கு, ஒரு பக்கம் வருமானம் கம்மியாக இருக்கு.
ஆ
அப்போ எப்படி இருக்குதோ அதுக்கு தக்கனபடி குடும்பம் நடத்தணும்.
அது சரி, இப்போ சொன்னீங்க, அது பாயிண்ட்.
ம்
ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு வந்தா முப்பது ரூபா செலவு பண்ணிட்டு இருபது ரூபாய் குடும்பத்தில் உள்ள வர செலவு வாங்கக்கூடிய ஆள் மிச்சம் பண்ணி வைக்கணும்.
ம்
ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்தா எண்பது ரூபாய் செலவு பண்ணா அந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்குமா?
எப்படி இருக்கும்?
ஐம்பது ரூபாய் சம்பளக்காரன் பொண்டாட்டி தினம் ஒன்பது மட்டும் காப்பி குடிச்சா என்னாச்சு?
கொஞ்சாதி குடும்பத்துக்கே அநீதி.
அப்போ ஒரு வரவு செலவு எப்படி பண்றோம்னு கேட்டா அது எப்படி பதில் சொல்லணும்?
ம்
நீங்களே இருக்கிறீங்க, சம்பாரிச்சு கொண்டு போய் உங்க வீட்டுக்காரன் மாட்ட கொடுக்குறீங்க, இல்லை உங்க அப்பா உங்க அம்மாட்ட கொடுக்குறீங்க.
சரி. ம்
மாசத்துக்கு ஒருக்கா உட்காந்து குடும்பத்தோடு சேர்த்து எதுக்கு செலவு பண்ணோம், என்ன வரவு என்ன செலவுன்னு பேசணுமா பேசப்படாதா?
கண்டிப்பா பேசணும்.
கணக்கு கேட்டதுக்கெல்லாம் உனக்கு என்னையே நான் பதில் சொல்லணும்னு சொன்னா அந்த குடும்பத்தில் சந்தோஷம் வருமா?
அது எப்படி வரும்?
அப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்யுனியமா வாழணும்னாலே அங்க எதுங்க தேவைப்படுது?
அன்பு, பணிவு.
பணிவு தான் தேவைப்படுது. இன்னைக்கு அடிச்சா முடிச்சான்னு சேர்றதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க.
ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதா வாழ்க்கை. இன்னைக்கு அந்த விட்டு கொடுத்தல் இல்லாம தான் தமிழகத்திலே அதிகப்படியான வழக்கு விவாகரத்து வழக்கா குடும்ப நல கோர்ட்டுக்கு போகுதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் இன்றைக்கு இளைய சமூகத்திலிடத்துல பணிவில்லை. அந்த காலத்துல இப்படி எல்லாம் டைவர்ஸ் யாராவது வாங்கினாங்களா? சண்டை கட்டிட்டு புருஷன் வீட்டுல போய் அந்த அம்மா இருக்கு, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பங்காளிமார்களெல்லாம் சேர்ந்து போய் நியாயம் பேசி கூட்டிகிட்டு வருவாங்க.
ம்
வேலை முடிச்சு போச்சு, மறுபடியும் சண்டை கட்டிட்டு போவோம், மறுபடியும் கூட்டிட்டு வருவாங்க. ஆனா நூறு திருமணங்கள்ல தொண்ணூத்தி ஆறு திருமணங்கள் அந்த காலத்துல சக்சஸா முடிச்சதுங்க. அதுக்கு காரணம் பணிவு. ஆனா இன்னைக்கு நூறு திருமணங்கள்ல அறுபத்தி ஓரு திருமணங்கள் தான் வெற்றி, மீதி முப்பத்தி ஒன்பது திருமணங்கள் தோல்வியில போகுதுன்னா இது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அந்த பணிவு இல்லை.
ம்
நான் பெருசா நானும் சம்பாதிக்கிறேன், நீ பெருசா நீயும் சம்பாதிக்கிற, காசு வேணா யாரு வேணா சம்பாதிக்கலாம்ங்க.
ம்
அன்பை அப்படி காசு பணம் கொடுத்து வாங்கிட முடியாதுங்க.
அருமை.
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம்,
இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்.
பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
நடுவர் அவர்களை, நல்ல நல்ல குழந்தைகள் நம்பித்தான் இந்த நாடு இருக்குது.
ஆமா.
இந்த காலேஜில் படிச்சு முடிச்சு வெளியே போனோன்னே, எந்த காலேஜில் படிச்சீங்க? பத்மவாணியில் படிச்சீங்க. அடாடா அருமையான காலேஜ், நல்ல காலேஜ் படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வேலை போனோன்னே கொடுக்குறான்னு சொன்னா காரணம் வெறும் சின்ன லெவல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரி இன்னைக்கு ஏசியாவிலேயே மூவாயிரத்தி ஐநூறு மாணவ கண்மணிகளை பெற்றிருக்குதுன்னு சொன்னா இந்த பதினஞ்சு வருஷத்துல அந்த ஓனரு, அந்த கரஸ்பாண்டன்ட்டு, இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், இங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் பிள்ளைக்கு மேல காட்டின அக்கறையும் அவர்களிடத்துல காட்டின அன்பும் தாங்க வெறும் செடியா இருந்தது இன்னைக்கு வெறிய விருட்சமா மாறி இருக்குதுன்னா அதுக்கு காரணம் பணிவு தானுங்க.
ஆ ம் அருமை அருமை.
நடுவர் அவர்களே, கற்றலின் நோக்கம் என்னங்க?
கற்றலின் நோக்கம் வந்து நல்ல மனிதர்களை உருவாக்குறது தான்.
அப்ப நல்ல மனிதர்கள் யார சொல்லுவீங்க?
அன்பானவர்களை தான் சொல்லுவாங்க.
ஆ, அப்போ ஒரு படிப்பு ஒரு மனுஷனை பண்படுத்தணும். அதனால பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தையமையால் திருந்தற்று நான் வல்லுவேன்.
ஆமாம். ஆஹா.
பண்பில்லாதவங்க கிட்ட கோடி கோடியா சொத்து இருந்து என்னங்க பண்றது?
ஆ
நாய் வாயில தேன் இருந்தா நக்கறக்காகுமா சொல்லுங்க? கோடி கோடியா சொத்து இருக்குது, பத்து பைசா அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டேன், அவங்ககிட்ட இந்த சொத்து இருந்தா என்ன பிரயோஜனம்?
ஆ
தேன் இருக்குது, எங்க இருக்குது? நாயோட வாயில் இருக்குது. அதை ருசி பார்க்க முடியுமா? தொட்டு பார்க்க முடியுமா? அது மாதிரி அவங்க கிட்ட காசு இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, அவங்க கிட்ட வீரம் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஆ அருமை.
எந்த மனுஷங்கிட்ட அன்பு இருக்குதோ அங்கதாங்க தெய்வமே குடியிருக்கு. நடுவர் அவர்களே, இந்த பணிவுக்கு அஞ்சு வகைரா சொல்றாங்களுங்க.
ஆ
முதல் ஒழுக்கம், ரெண்டாவது நேர்மை, மூணாவது இரக்கம், நாலாவது உண்மை, அஞ்சாவது தூய்மைங்க.
ஆ ஆ ம் ஆஹா.
முதல் ஒரு மனுஷங்கிட்ட என்ன இருக்கணும்? ஒழுக்கம் இருந்தா அவன் உலக நாடுகள்ல எங்க போனாலும் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு வருவானுங்க.
அருமை அருமை.
ரெண்டாவதுங்க, அவங்ககிட்ட நேர்மை இருக்கணும். எத்தனை தடவை கேட்டாலே பழமை மாத்தி பேசாத நேர்மை இருக்கணும்.
ம் அருமை.
மூணாவது அவங்ககிட்ட இரக்கம் இருக்கணும். ஒரு உசுறு வாடுது அப்படின்னா அதுக்கு ஏதாவது பண்ணணுங்கிற நினைப்பு வரணும் முதல்ல மனுஷங்கிட்ட.
ம்
ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குற, அடாடா ஆக்சிடென்ட் ஆகி போயிட்டானா, வெரி குட், எத்தனை பேர் செத்தாங்க, பத்து பேர் செத்தாங்களா, வாழ்த்துக்கள்ட்டு போறவங்கிட்ட மனசாட்சி இல்லை.
அருமை.
ஓடி போய் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்து அவனுக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் செய்யணும். அப்ப மூணாவது இருக்க வேண்டியது இரக்கம், நாலாவது இருக்க வேண்டியது உண்மைங்க.
ஆஹா.
எத்தனை தடவை தாய் தகப்பனை எந்த இடத்துல போய் கேட்டாலே எங்க அப்பன் பேர் ராஜேந்திரன், ராஜேந்திரன் தானே சொல்லுவேன்.
ம் ஆமாம்.
அப்ப அமெரிக்கா போனா எங்க அப்பன் பேர் மாறி போயிருமா?
எப்படி மாறும்?
லண்டன் போனா எங்க அப்பன் பேர் மாறி போயிருமா?
மாறாது.
பெண்களுக்கு கணவன் பேர் மாறலாமுங்க, இன்சில் அப்பன் பேர்ல இருந்து கணவன் பேர்ல மாறலாம்.
ஆஹா.
ஆனா எந்த இன்சில் மாறினாலும் அவங்க படிச்ச படிப்பு கல்யாணத்துக்கு அப்புறம் பிஎஸ்சினா பிஎஸ்சி தான், எம்எஸ்சினா எம்எஸ்சி தான், இன்சில் கூட மாறலாம், கற்ற கல்வி மாறாதுங்க. அந்த கல்வியை கொடுக்கக்கூடியது இன்னைக்கு பண்புதான் என்று சொல்லி கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம் கொண்டவன், பணிவோடு இருப்பவன் இந்த உலகத்தை கட்டி ஆண்டு கொண்டிருக்கிறான். வீரத்தை மட்டும் கொண்டவன் கல்லறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ம்.
பணிவுதான் இன்றைய இளைய சமூகத்திற்கு தேவையான ஒன்று இருக்கிறது என்று நல்ல தீர்ப்பை வழங்குங்கள். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்குவன் புகழ், நீங்க அவன் வறுமை. விவசாயம் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிற தயாராகுங்க. அடுத்த தலைமுறை விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறது. நன்றிங்க, வணக்கம்ங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.